நண்பர்களே வணக்கம். நம்ம அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இன்று பிரபஞ்ச வசிய நாள். இதற்கான பரிகார முறைகளை பார்க்கலாம். இதன் மூலம் நம் வாழ்வில் நாம் அடைய வேண்டிய இலக்கை மிக எளிமையாக அடையக்கூடிய ஒரு வழிமுறை இருக்கிறது. இன்று ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மூன்று ஒன்பது சேர்ந்து வரக்கூடிய பிரபஞ்ச வசிய நாள் இது. நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் நாள்தோறும் நம்மை விடாமல் துரத்தி கொண்டேதான் இருக்கிறது. இருந்தாலும் மீதமிருக்கும் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதற்காக ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். நம்மை துரத்தும் விடாப்படியான பிரச்சனைகளிலிருந்து விடுபட சில சக்தி வாய்ந்த நாட்களை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வரிசையில் இன்று அதிசக்தி வாய்ந்த பிரபஞ்ச வசிய நாள் இருக்கிறது. இந்த நாளை பற்றிய சிறப்பு என்ன? இந்த நன்னாளில் நாம் செய்ய வேண்டிய பரிகார முறைகள் என்னென்ன? இன்றைய ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிரபஞ்ச வசிய நாளுடைய சிறப்பு என்னன்னு பார்க்கலாம். இன்று ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தின் கூட்டுத்தொகை ஆக ஒன்பதாகும். மொத்தம் ஒன்பது ஒன்பது ஒன்பது. அது மட்டுமில்லாமல் கிரகங்களின் செவ்வாய் பகவானை குறிக்கக்கூடியதும் ஒன்பது என்ற எண்தான். இன்றைய காலகட்டத்தில் பணம், கடன் என்று சிக்கி தவிக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் செவ்வாய் பகவான். திருமண தடைக்கு காரணமும் செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் ஒன்பது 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 இந்த வசிய நாள் வந்திருப்பது அதிசிறப்பு. இந்த செவ்வாய் கிரகத்திற்குரிய கடவுள் முருகப்பெருமான். இதை இந்த இடத்தில் நினைவு கூறுவது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த நாளில் என்ன பரிகாரம் செய்தால் நம்முடைய பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும்? ஒன்பது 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 பிரபஞ்ச வசிய நாள் பரிகாரம். இன்றைய தினம் அதிகாலை எழுந்து கல்லுப்பு போட்ட தண்ணீரில் சுத்தபத்தமாக குளிப்பது மிகச்சிறந்தது. அந்த நிமிடமே உங்களை பிடித்த பீடை ஒளிந்தது என்று நினைத்து கொள்ளுங்கள். ஒன்பது முறை தண்ணீரை தலையில் ஊற்றி குளிக்கலாம். பிறகு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். செவ்வாய்க்கு உகந்த நிறம் சிகப்பு. முடிந்தால் சிகப்பு நிற ஆடையை இன்றைய தினம் அணிந்து கொள்வது நல்லது. சிவப்பு நிற பேனாவோ அல்லது ஸ்கெட்ச் ஏதாவது ஒன்றை தயார் செய்து வைத்து கொள்ளுங்கள். வெள்ளை நிற காகிதத்தில் முதலில் சிகப்பு குங்கும பொட்டு வைத்துவிட்டு பிறகு உங்களுடைய ஒரு கோரிக்கையை சிகப்பு நிற பேனாவில் அந்த வெள்ளை காகிதத்தில் ஒன்பது முறை எழுதுங்கள். உங்களுடைய மனதில் நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் ஆசை அல்லது நீண்ட நாட்களாக நீங்கள் முயற்சி செய்து உங்கள் கைக்கு கிடைக்காத விஷயங்கள், நீண்ட நாட்களாக உங்களை தொடரும் பிரச்சனைகள், இப்படி எதுவாக இருந்தாலும் அந்த காகிதத்தில் அந்த பிரச்சனையில் இருந்து விடுபட வேண்டும் என்று ஒன்பது முறை எழுதிவிடுங்கள். பிறகு அந்த காகிதத்தை நான்காக மடித்து உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு இந்த பிரபஞ்சத்திடம் வேண்டுதல் வைக்க வேண்டும். உங்கள் வேண்டுதலை ஒன்பது முறை பிரபஞ்சத்திடம் சொல்லுங்கள். உதாரணத்திற்கு வே நல்ல வேலை கிடைக்க வேண்டும், கடன் சுமையிலிருந்து சீக்கிரம் விடுபட வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பேறு கிடைக்க வேண்டும், நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்வு வேண்டும். என்ன கோரிக்கை வேண்டுமென்றாலும் இந்த நேரத்தில் நீங்கள் வைக்கலாம். இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் முருகன் கோவிலுக்கு செல்லலாம். வேண்டுதல் நிறைவேற முருகனுக்கு தீபமேற்றி வழிபாடும் செய்யலாம். பரிகாரத்தை செய்ய வேண்டிய நேரம் காலை ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஒன்பது மணி முதல் ஒன்பது ஒன்பது வரை அல்லது இரவு ஒன்பது மணி முதல் ஒன்பது ஒன்பது வரை. இடைப்பட்ட இந்த ஒன்பது நிமிடத்தில் மேலே சொன்ன உங்களுடைய வேண்டுதலை பிரபஞ்சத்திடம் வைப்பது அதிசக்தி வாய்ந்த பலனை கொடுக்கும். அதிகபட்சம் உங்களுடைய கோரிக்கை முப்பது நாட்களில் நிறைவேறுவதற்கு அதிக வாய்ப்புகள் ஏற்படும். நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.